PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். வீரபக்த ஹனுமன் மிகவும் வலிமை வாய்ந்தவர். அவரது வலிமை பற்றி சொல்லில் அடங்காது. அதற்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். மகாபாரதத்தில் திருதராஷ்டிரர் கட்டளைக்கு இணங்க பாண்டவர்கள் ஐவரும் திரௌபதியும் 11 ஆண்டுகள் வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞானவாசமும் செய்ய வேண்டும். அப்படி புலம் பெயர்ந்த காலத்தில் பாண்டவர்கள் 5 சகோதரர்களும் அவர்களின் மனைவி திரௌபதியும் பதரி கஷாத்திரமத்துக்கு வந்தனர். ஐவரில் பலசாலியான பீமனும் திரௌபதியும் புனிதமான இடமாக கருதப்படும் பதரிகாசிரமம் வனத்தில் நடமாடும்போது திரௌபதியின் பாதங்களுக்கு அருகில் சௌகந்திகா என்ற அழகிய மணமிக்க மலர் விழுந்தது. அதன் அழகு, அதனுடைய நறுமணம் மற்றவை திரௌபதியை வசீகரிக்கப்பட்டது. இதனால் திரௌபதி, பீமா, எனக்கு இன்னும் அதிகமாக இந்த மலர் வேண்டும் என்று விரும்பினார். பீமனும் அந்த வானமலரை தேடி புறப்பட்டான். காட்டு மிருகங்கள் மற்றும் பேய்களுடன் பல சாகச நிகழ்வுகளை புரிந்தான் பீமன். அதற்கு பிறகு கந்தமாதன மலையில் வந்து சேர்ந்தான். அங்கு சௌகந்திகா மலர் நிறைந்த குளத்தை கண்டான். தோட்டமும் குளமும் செல்வத்தின் அதிபதியான குபேரனை சார்ந்தது. அதில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஏற்பட்டது பீமனுக்கு. என்ன என்றால், பீமன் அனுமனை சந்திக்க ஒரு வாய்ப்பு. அனுமன் ஒரு வயதான குரங்கின் வடிவத்தை எடுத்து பீமனின் பாதையின் குறுக்கே அவர் சயனித்திருந்தார். பீமன் ஹனுமனை நகர்த்தும்படியும் அங்கே தனக்கு வழிவிடும்படியும் கேட்டான். அதற்கு அனுமன் தான் நகர முடியாத அளவுக்கு வயதாகிவிட்டதால் பீமனிடம் தன் வாளை நகர்த்துமாறு கேட்டுக்கொண்டான். அவ்வாறு வாளை நகர்த்தி கொண்டு நீ உள்ளே சென்று குளத்தில் உள்ள மலர்களை எடுத்துச் செல்லலாம் என்றான். பீமன் கடுமையாக முயன்றும் அனுமனின் வாளை தூக்கக்கூட முடியவில்லை. இப்பொழுது அது அனுமான் என்று பீமன் உணர்ந்தான். ராமரின் பெருமையை சொல்லும்படி அனுமனிடம் மன்னிப்பு கேட்டார் பீமன். அனுமன் பீமனை ஆசிர்வதித்து குபேரனின் தோட்டத்தில் கிடைத்த சௌகந்திகா மலரை தேடி தொடர்ந்தான். இந்த சமயத்தில் அனுமன், பீமா, உனது சகோதரன் அர்ஜுனன் எனது அன்புக்கு பாத்திரமான ஸ்ரீராமனின் அவதாரமான கிருஷ்ணருக்கு மிகவும் நெருங்கிய நண்பன். ஆதலால் எந்த நேரத்திலும் அர்ஜுனனுக்கு நான் என்னால் முடிந்த சேவையை செய்வேன் என்று உறுதியளித்தார்.
அதனால் திரேதா யுகத்தில் ராமாயண காலத்தில் இருந்த பக்த ஹனுமன் துவாபர யுகத்தில் மகாபாரத காலத்திலும் அவர் இருந்தார் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவே அவரது வலிமை வயதான காலத்திலும் அவரிடம் சிறந்து விளங்கியது என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்காட்டு. வலிமையின் சிகரம் அனுமன் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட வலிமையான அனுமனை நாம் துதித்து நாம் நம் வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவோம். ஜெய் ஹனுமான்.